அன்பு நேயர்களுக்கு என் ஆத்ம வணக்கங்கள். விருச்சிகராசிக்காரங்களுக்கு இதனால் வரைக்கும் பட்ட கஷ்டங்கள் கண்டிப்பாக விலகும். ஏன்னா அத்தாசம் சனி, அஷ்டம் சனில பாதி ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க. வீடு எழுந்திருப்பீங்க, வீட்டுல பிரச்சனை வந்திருக்கும், வண்டியில பிரச்சனை வந்திருக்கும், விபத்துகள் ஏற்பட்டிருக்கும், அதுக்கு சில பாதிப்புகள் வந்திருக்கும், சொந்த பந்தங்கள்லாம் விலகி போயிருப்பாங்க, இது மாதிரிலாம் நடந்திருக்கும். உடல்நிலை வந்து கஷ்டமா இருக்கும், பிரச்சனை வந்திருக்கும், எல்லாமே விலகி நிற்கும். உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி விலகி ஐந்தாம் இடத்துல சனி பகவான் வந்து அமர்கிறார். அவர் ஐந்தாம் இடத்துல இருந்து உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தை பார்க்கிறார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா ஏழாம் இடத்தை பார்க்கிறார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பதினோராம் இடத்தை பார்க்கிறார். அப்போ அதனால என்னென்ன பலன் ஏற்படுதுன்னு சொல்ல போறேன். ஐந்தாம் இடத்துல சனி பகவான் வந்திருக்கும் போது பஞ்சம சனி அப்படின்னு சொல்லப்படுது. ஐந்து என்றால் பஞ்சம், பஞ்சபூதங்கள்னு சொல்றேன் ஐந்து. அப்போ பஞ்சம சனி என்ன பண்ணும்? உங்களுக்கு இதனால் வரை பட்ட கஷ்டங்கள்லாம் விலகிடும். எல்லாருமே வந்து உதவி பண்ணுவாங்க. கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒருத்தர் ரொம்ப நொடிச்சு போயிட்டார், கஷ்டமா இருக்காருன்னா, உம் அவர் நல்லவரா இருந்தாக்கா நட்பு, உறவு, ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷன் சொல்றேன், அவங்கள எல்லாருமே வந்து உதவி பண்ணுவாங்க. ஆள்கள் போட்டி போட்டி உதவி பண்ணுவாங்க. நீங்க பார்த்துருப்பீங்க, கேட்டிருப்பீங்க. அதுதான் உங்களுக்கு நடக்க போகுது. இதனால் ஏற்பட்ட கஷ்டங்களுக்கு நல்ல பலன் ஏற்படும். ஓடி வந்து உதவுவார்கள் அப்படி சொல்லலாம். அப்ப கண்டிப்பா நல்லது நடக்கும். உங்களை தூக்கி விடுவாங்க மேல, அதான் நடக்க போகுது. அது இல்லாமல் பூர்வ புண்ணியம் நன்கு அந்த அந்த பலன் கிடைச்சு முன்னோருடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். அப்ப நீங்க என்ன பண்ணணும்? அந்த பூர்வ புண்ணிய யாத்திரை போயிட்டு வரலாம், புண்ணியஸ்தல யாத்திரை போயிட்டு வரலாம், முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கலாம். ஆஹ் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய இடங்கள் பிரசித்தி பெற்றவங்களை தான் அங்கே போயிட்டு வரலாம். பிண்டம் கொடுப்பான்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரிலாம் போயிட்டு வரலாம். காசி, ராமேஸ்வரம், கயா, ஆஹ் ரிஷிகேஷ், நைமிசாரண்யம், இது மாதிரிலாம் சொல்லப்படுது. அங்கெல்லாம் போயிட்டு வரலாம். அங்கெல்லாம் போக முடியாதுனாக்கா உங்க வீட்டு பக்கத்துல கடல் இருந்தால் கடலுக்கு போயிட்டு வரலாம். கடல்ல போய் கொடுத்துட்டு வரலாம். தர்ப்பணம் தப்பு கிடையாது. திரிவேணி சங்கமா இருக்கலாம், மூன்று நதிகள் சேர இடம், மூன்று கடல்கள் சேர இடம், அந்த மாதிரிலாம் போயிட்டு வரலாம். வசதி வாய்ப்புகள் இருந்தா. இப்போ கும்பமேளா சொல்றேன் இல்லையா, அங்க திரிவேணி சங்கம், அங்க போயிட்டு வரலாம். முக்கடல் சேர்ற கன்னியாகுமரி, அங்க போயிட்டு வரலாம். இந்த மாதிரி இடங்கள்லாம் போயிட்டு வரலாம். இதுல போய் நீராடிட்டு வரணும். நீங்க நீராடி உங்க முன்னோர்கள் தர்ப்பணம் கொடுத்துட்டு வரணும். இதை நீங்க கண்டிப்பா செய்யணும்.
இந்த பஞ்சம சனி காலத்துல. அப்பதான் உங்களுக்கு எல்லாமே நடக்கும், எல்லாமே கிடைக்கும். அது இல்லாமல் உங்க புத்திர புக்கியம் புத்திர புத்திரிகள் மூலியமா நல்ல வளர்ச்சிகள் கிடைக்கும். அவங்களுடைய ஆரோக்கியம் மேம்படும். அவங்க மூலியமா உங்களுக்கு பேரு புகழ்லாம் வந்து சேரும். புத்திரபாகியம் இல்லாதவங்களும் புத்திரபாகியம் கிடைக்கும். இது மாதிரி நடக்கும். அது இல்லாமல் உங்க ராசிக்கு இரண்டாம் இடத்தை பார்க்கறனால கொடுக்கல் வாங்கலாம் சீர்படும். இதெல்லாம் வரைக்கும் பிரச்சனையா இருந்திருக்கும், இப்போ சரியாயிடும். கரெக்டாக கொடுப்பீங்க, கரெக்டாக வாங்குவீங்க, கேட்ட இடத்துல உதவி கிடைக்கும். குடும்பத்துல எல்லாருமே அன்பா ஆதரவா பேசுவாங்க, வந்து உங்களை புரிஞ்சுப்பாங்க. அதுதான் உண்மையான விஷயம். எப்பயுமே ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சிட்டாலே அங்க வந்து சண்டை சச்சரவுக்கு இடமே இல்லை. சந்தோஷமான மனநிலை தான் ஏற்படும். அதுதான் நடக்க போகுது. கல்வியிலும் நல்ல வளர்ச்சி ஏற்பட போகுது. சிறு சிறு ஞாபக மருதிகள் அப்படிலாம் இருந்தால் கூட சரியாயிடும். அது நீங்க செய்யக்கூடிய தியானமா இருக்கும், தவம் ஜபம் எல்லாம் பண்ணிட்டு வந்தாலே, அடிக்கடி கோயில் போயிட்டு வந்தா கண்டிப்பா நடக்கும், நல்லா நடக்கும். விடிகாலில் எழுந்து படிங்க, அப்போ சரியாயிடும். கண்டிப்பா கண்டிப்பா பரீட்சையில தேர்வு எழுதி பா தேர்ச்சி பெறலாம். அடுத்து உங்களுடைய ஏழாம் இடத்தை பார்க்கறனால கணவன் மனைவி உறவு பலப்படும். கண்டிப்பா பலப்படும். விட்டு கொடுத்து ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுத்துப்பீங்க, உதவிகரமா இருப்பாங்க. நட்பு உறவு நல்லபடியா இருக்கும், எல்லாமே சரியா இருக்கும். விரும்பிய பயணம் அமையும். இந்த இடத்துக்கு போகணும்னு நினைப்பீங்க, அந்த இடத்துக்கு போயிட்டு வந்துடும். அதுதான் விரும்பிய பயணம், கண்டிப்பா நடக்கும். இதெல்லாம் உங்களோட ராசிக்கு பதினோராம் இடத்தை பார்க்கறனால லாபஸ்தானம், கண்டிப்பா லாபங்கள் கிடைக்கும். இதெல்லாம் வரைக்கும் கஷ்டங்கள்லாம் விலகிடும். வீடை இழந்திருப்பீங்க, வீடு கிடைக்கும். இல்லைன்னா நல்ல ஒரு வீடு கொடுத்துட்டு போற மாதிரி அமைப்பு கிடைக்கும். இல்லைன்னா கொஞ்ச நாளைக்கு நீங்க நான் வெளி வெளிநாடு போறேன், நீங்க என் வீட்டுல வந்து இருந்துங்கன்னு சொல்லுவாங்க. இது மாதிரிலாம் நடக்கும். அது மாதங்களாக வருடங்களாக கூட இருக்கலாம். நல்லா இருப்பாங்க. டக்குன்னு எப்படி அது மாதிரி கிடைக்கும், நீங்க கொடுக்கறத கொடுங்கன்னு சொல்லுவாங்க. இல்லை சில பேர் நீங்க சும்மாவே இருந்துங்கன்னுவாங்க. அது மாதிரிலாம் நடக்கும். அது இல்லாமல் தொழில் நல்ல முன்னேற்றமா இருக்கும். இன்ன வரைக்கும் தடங்களாக இருந்திருக்கும், பிரச்சனையா இருந்திருக்கும், அது இப்போ சரியாயிடும். வியாபாரத்துல என்ன மிஸ்டேக் பண்ணீங்க, எதனால லாபம் வரல, எப்படி நஷ்டம் வந்தது, அதெல்லாம் பார்த்துருவீங்க இப்போ. ஏன்னா நேரங்காலம் தான் எல்லாத்துக்குமே. நேரங்காலம் வரும்போது அது நல்ல நேரமாக இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு புலப்படும், செஞ்ச தவறு புலப்படும்.
இதுல ஒரு விஷயம் நான் சொல்லணும். சில பேர் ஜாதகத்தை கொண்டு போய் பார்த்துருப்பாங்க, திருமண பொருத்தத்துக்கு, இல்லை எதிர்கால பலன், எது வேணாலும் இருக்கலாம். ஒரு பெரிய ஜோதிடராக கூட இருந்திருக்கலாம். ஆனா அவங்களுக்கு அந்த நேரம் கெட்ட நேரமா இருந்திருக்கும். கோச்சாரத்திலும் கெட்ட நேரமா இருக்கும், தசாபுத்திலும் கெட்ட நேரமா இருந்திருக்கும். அப்போ அவருக்கே கண்ணுக்கு புலப்படாது. ஒரு பெரிய ஜோதிடராக இருந்தாலும் அனுபவசாலியா இருந்தாலும் அவர் கண்ணை மறைத்து விடும். இதுதான் உண்மை. நிறைய பேர் என்கிட்ட அப்படிதான் சொல்லியிருக்காங்க, நானும் அதுக்கு பதில் சொல்லியிருக்கேன். அப்போ நல்ல நேரம் வந்தா கண்டிப்பாக புலப்படும். பார்க்குறவங்களுக்கே அது கரெக்டாக பார்த்து பரிகாரம் சொல்லுவாங்க. இல்லைன்னா அவங்களுக்கு கண்ணை மறைச்சிரும், அவங்க ஏதோ ஒன்று சொல்லிடுவாங்க. உங்களுக்கு அந்த கெட்ட நேரத்தோட பலன் கண்டிப்பா தவிர்க்க முடியாத பலனை கொடுத்துரும், கெடுபலனை கொடுத்துரும். இதுதான் உண்மையான விஷயம். அதெல்லாமே இப்போ உங்களுக்கு புலப்பட போகுது. அப்போ நன்மை தான் நடக்கும், தீமை கிடையாது. இந்த ரெண்டு வருஷமா நீங்க பட்ட கஷ்டத்துக்கு விடிவு காலம் உண்டு. இனிமே நல்லா இருப்பீங்க கண்டிப்பா. அதுதான் நடக்கும். இதெல்லாம் பார்வை பலன் சொல்லப்பட்டிருக்கு. முன்னோடைய ஆசீர்வாதம் கிடைக்கும், பெரிய மனுஷனோட ஆசீர்வாதம் கிடைக்கும், மூத்த சகோதரத்தோட ஆசீர்வாதம் கிடைக்கும், அவங்க உதவி கிடைக்கும், எல்லாமே நடக்கும். இது இல்லாமல் நீங்கள் மருத்துவத்துறையில இருந்தாலோ ஆஹ் விவசாயத்துறையில இருந்தாலோ ஆஹ் நல்லாவே லாபங்கள் ஏற்படும். அது இல்லாமல் ஆன்மீகத்துறையில இருக்கிறவங்களுக்கும் நல்ல பலன் ஏற்படும். ஆராய்ச்சியாளர்கள் இருக்கவங்களாம் அவங்க நல்லபடியா வருவாங்க, கண்டுபிடிப்பாங்க. இப்போ இதெல்லாம் வரைக்கும் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாங்க. நம்ம எல்லாமே கண்டுபிடிப்போம், செய்வோம், போவோம், இப்போ ஒன்றும் பண்ண முடியலன்னு நினைச்சிட்டு இருப்பீங்க. அதெல்லாமே இப்போ அந்த அறிவு சொல்றாங்க இல்லையா, ஏழாம் அறிவு அப்படின்றாங்க இல்லையா, அது வந்து இப்போ வேலை செய்யும். கண்டிப்பா உங்களுக்கு வேலை செய்யும். அது மூலியமா நல்ல பலன் கிடைக்கும், சாதனை பண்ணுவீங்க, ரெக்கார்ட் பண்ணுவீங்க. இதான் நடக்க போகுது இந்த சனி பெயர்ச்சியில. எது எப்படி இருந்தாலும் மூணு மாத காலத்துக்கு அப்புறம் தான் நடக்கும். அதுக்கு வரைக்கும் கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும், கொஞ்சம் கவனமா இருக்கும். இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சமா விலகிடும் படிப்படியா. நீங்க செய்யக்கூடிய இறைபரிகாரம் பார்க்கும்பொழுது உங்க ராசியவே செவ்வாய், செவ்வாய்க்கு சனி பகவான் பகை தான். இருந்தாலும் நீங்கள் பட்ட கஷ்டத்துக்கு கண்டிப்பா சனி பகவான் நல்லதுதான் செய்வார். ஏன்னா அர்த்தாஷ்டம சனிலேருந்து விலகிறது இல்லையா, அப்ப கண்டிப்பா நன்மை தான் செய்வார். ஒரு கஷ்டத்தை கொடுத்தா அடுத்து நல்லதுதான் செய்வார். அதுதான் அவருடைய நியாயமான குணம். அப்ப கண்டிப்பா உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும், மக்கள் தொடர்பு கிடைக்கும், எல்லாராலும் பாராட்டப்படுவீங்க, உங்க திறமை வெளிப்படும். அதான் முக்கியம். எல்லாமே நடக்கும். இது இல்லாமல் உங்களுக்கு எல்லாமே தேடி வந்து கிடைக்கும். பெரும்பாலும் குல தெய்வ வழிபாடு உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். இதனால் வரைக்கும் வழிபட்டிருந்தா கூட இப்போ பண்ணும்போது அதன் பலன் கண்டிப்பா கிடைக்கும், இரட்டிப்பா கிடைக்கும். அதுதான் முக்கியமான விஷயம். இது மாதிரி நடக்கும். அப்ப நீங்க தொடர்ந்து அந்த வழிபாடு பண்ணிட்டு வரணும்.
முருகப்பெருமானை வழிபட்டு வரலாம். வள்ளி தேவன் சமேத சமேத முருகனை வழிபடலாம். பெரும்பாலும் நீர்நிலைகள் அருகில் உள்ள முருகப்பெருமானை வழிபடுறது ரொம்ப விசேஷம். சனிக்கு பிரீத்தி பண்ணலாம். சனி பிரசித்தி பெற்ற ஸ்தலங்களுக்கு போயிட்டு வரலாம். அது இல்லாமல் நீங்கள் விரும்பிய கோவிலுக்கு போயிட்டு வரலாம். அது முக்கியமான விஷயம். இங்கே போயிட்டு வரணும்னு ரொம்ப நாளாக நினச்சிருப்பீங்க, அங்கே நீங்கள் கண்டிப்பாக இப்போ போயிட்டு வருவீங்க. அதெல்லாம் போயிட்டு வரலாம். அது மூலியமா நல்லது நடக்கும். இதான் நடக்க போகுது. நீங்கள் செய்யக்கூடிய தான தர்மம் பார்க்கும்பொழுது ரொம்ப நோய்வாய்ப்பட்டிருக்கவங்களுக்கு, ரொம்ப கஷ்டப்படுறவங்களுக்கு, ஆஹ் வருமானமே இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு, அவங்களுக்கு போய் உதவி பண்ணணும். தேடி கண்டுபிடிச்சி உதவி பண்ணணும். அதான் முக்கியமான விஷயம். இதெல்லாம் இந்த காலத்துல இப்போ ரொம்ப ஈஸியாக கண்டுபிடிக்கப்படுகிறது. அப்போல்லாம் வந்து எந்த ஒரு வசதிகளும் இல்லாமல் இருந்தது. இப்போலாம் யார் எங்கே இருக்கா என்னன்றது தெரியுது. ஒரு ஃபோனில் செல்ஃபோனில் இருந்தாலே நம்ம எங்கே போகிறோம் எது வருமே நம்மளால நம்மளை கவனிக்க முடியும் மற்றவங்களால. அதுக்குண்டான வாய்ப்பு வசதிகள்லாம் இப்போ வந்துடுச்சு. அப்போ நீங்கள் அதெல்லாம் கண்டுபிடிச்சி செய்யணும். அப்போதான் உங்களுக்கு அந்த பலன் கிடைக்கும். எந்த ஒரு விஷயமே செஞ்சால் தானே அதனுடைய பலன் கிடைக்கும். அது மாதிரி தான் சொல்றேன். இது இல்லாமல் இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இனிமே நல்ல ஒரு வாழ்க்கை வசதிகள் பெருகும். விடியல் சொல்றோம் இல்லையா, அந்த விடியல் உங்களுக்கு ஏற்படும், கண்டிப்பாக ஏற்படும். சனி பயிற்சியில கண்டிப்பாக உங்களுக்கு நன்மை தான் நடக்க போகுது. எதுக்கும் பயப்பட வேணாம். அப்பப்போ சிறு சிறு மனக்கு சஞ்சலம் குழப்பங்கள் வந்து போகும். அது நீங்க கவனமா இருந்து அதை மறந்துடணும். அப்போ என்ன பண்ணணும்? அடிக்கடி தியானம் பண்ணணும். விடிகாலில் பிரம்மமுகத்துல இருந்து தியானம் பண்ணலாம். பிடிச்ச இஷ்ட தெய்வத்தை வழிபாடு பண்ணிட்டு வரலாம். தொடர்ந்து வழிபாடு பண்ணிட்டு வரலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். அது இல்லாமல் புதுசு புதுசாக ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிக்கலாம். இதெல்லாம் செய்யலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெய்வங்களுடைய அருள் கண்டிப்பாக கிடைக்கும். அதுக்குண்டான இப்போ காலம் தான் வந்திருக்கும். ஏன்னா ஐந்தாம் இடம்ன்றது நீங்க நினைத்த விஷயம் நடக்குன்றதும் சொல்லக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்குது. அதுக்குண்டான பலனும் கண்டிப்பா ஏற்படும். இப்போ மனசுல நினைச்சிருப்பீங்க, வெளியே யார்கிட்டும் சொல்ல முடியாம இருந்திருக்கும். அந்த விஷயங்களாமே இப்போ நடக்கும். இப்போ நம்ம நினைச்சே நடக்குதுனால எவ்வளவு பெரிய விஷயம். அது எல்லாருக்குமே பிடிச்ச விஷயமா தானே அமையுது. அது கண்டிப்பா உங்களுக்கு இப்போ நடக்கும். இது மாதிரிதான் இந்த சனி பெயர்ச்சியில எல்லாமே நடக்க போகுது. இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு சூட்சமான பரிகாரம் அப்படின்னு பார்த்தால் நல்லா கேட்டுங்க. ஜீவராசிகளிலேயே பலம் வாய்ந்த மிருகங்கள், விஷமுள்ள ஜந்துக்கள் இப்படிலாம் சொல்லப்படுது. அதுங்களுக்கு நீங்க ஒண்ணு பண்ணணும், தான தர்மம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பாம்பு இருக்குன்னா பாம்பு புத்துக்கு பாம்பை நீங்க பார்க்கறது இருந்தா அதுக்கு உதவி பண்ணலாம். அதுக்கு பால் முட்டை அது கொடுக்கலாம். பாம்பு புத்துல வந்து பால் முட்டை விடலாம். இது மாதிரிலாம் செய்யலாம்.
அது இல்லாமல் பலம் வாய்ந்த மிருகங்கள் இருக்கு இல்லையா, இப்போ ஜூவில் கூட போகலாம், அது கேட்டு கூட செய்யலாம். கொடுத்தா வாங்கிப்பாங்க, காசாக கொடுத்தா கூட அவங்க வாங்கி போடுப்பாங்க. இப்போ இல்லைன்னா அவங்க சாப்பிட்ற அந்த உணவுகள் வந்து நீங்கள் வாங்கி கொடுக்கலாம் கேட்டுக்கிட்டு. இது மாதிரிலாம் பண்ணலாம். சிங்கம், புலி, கரடி, யானை, இதுக்கெல்லாம் உதவி பண்ணலாம். இதெல்லாம் பண்ணால் அவ்வளோ விசேஷம், சூட்சுமமான பரிகாரம். நீங்கள் கேட்டால் அதுங்களுக்கு நோய் நொடி இருந்தால் அதுக்குண்டான தேவைகளுக்கு வந்து அவங்களே பண்ணுவாங்க. இருந்தாலும் உங்களுடைய பங்கு அதில் இருக்கணும். அப்படி ஏதாவது கேள்விப்பட்டு நீங்கள் போனீங்கன்னா இதெல்லாம் பார்க்கணும், போய் கேட்கணும், அப்போ தானே சொல்லுவாங்க தெரியும். இந்த மிருகம் நோயாப்பட்டிருக்கு, ரொம்ப கஷ்டமா இருக்கு, நாங்கள் ட்ரீட்மெண்ட் பண்ணி தான் இருக்கோம், சரி என்னுடைய பங்கு என்னங்கன்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு வரலாம், தப்பு கிடையாது. வாய் விட்ட வாய் உள்ள பிள்ளை தான் பழச்சிக்கும். நீங்கள் கேட்கணும், செய்யணும், அதுதான் முக்கியமான விஷயம். நீங்கள் கவனிச்சிருப்பீங்க, சில சில விலங்குகள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம அது கஷ்டத்துல இருக்கும்போது காப்பாற்றினா அது நம்மளுக்கு நன்றி கொடுக்கும். நாயாக இருக்கட்டும், அது மாடாக இருக்கட்டும், இந்த பள்ளத்தில் விழுந்துரும், அதை காப்பாற்றுவாங்க. அது மேலே இருந்து வந்து ரொம்ப நாயாக இருந்தால் வாழை ஆட்டிட்டு சந்தோஷமா போகும். இதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, நிறைய கேட்டிருப்பீங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. அது அதுதான் உங்களுக்கு இப்போ அது அதுக்குண்டான பலன் தான் இப்போ உங்களுக்கு நடக்க போகுது. நீங்கள் அது மாதிரி தான் செய்யணும். ஆபத்தில் மாட்டிருக்கிற விலங்குகளுக்கு ஜீவராசிகளையும் காப்பாற்றணும், அதுக்கு உதவி பண்ணணும். இதுதான் சூட்சுமமான பரிகாரம். இது பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த சனி பெயர்ச்சியிலேருந்து விடுபட்டு வந்துருவீங்க. இனிமேல் இந்த சனி பெயர்ச்சி நல்ல பலன் தான் கொடுக்க போகுது, நல்ல வாழ்க்கை தான் வாழ போகுதுங்க, நினைச்சது நடக்க போகுது, கேட்டது கிடைக்க போகுது. அதனால நீங்க எல்லா நலமும் பெற்று வாழணும்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.